எல்லா புகழும் இறைவனுக்கு. ஏதோ ஒரு சினிமா சர்க்கார் அப்படின்னு நினைக்கிறேன், ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷனில் விஜய் நடித்து வெளியே வந்த படம். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒத்த ஓட்டுக்காக நம்மளை படம் முழுக்க போட்டு கொண்டிருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் பழக்கற்பையா கூட எக்ஸ்ட்ரானரியாக நடிச்சிருப்பார். அவரும் ஒரு தயாரிப்பாளர் தான். விஜயகாந்தை வச்சு பொறுத்தது போதும் மாதிரியான படம் தயாரிச்சிருக்கிறாரு. பல படங்களை வந்து பார்த்திங்கன்னா நீதிபதியாக வருவார். ஸோ அவர் நடித்த படம், அவரும் இருப்பார் அந்த படத்தில். அந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா கான்செப்டே ஒரு ஒத்த ஓட்டு காணாமல் போயிடும் நம்ம முத்தையாவுக்கு. அதாவது தவெக தலைவர் விஜய் அவர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர் நடித்து வெளியே வந்த படம். அந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளை போட்டு கொலையாக கொண்டிருப்பாங்க 3 மணி நேரம். இங்கே ஒருத்தர் கிட்டத்தட்ட பல லட்சம் ஓட்டை போட்டுட்டு ஆட்சியை பிடிச்சிட்டு ஆட்சியில் உட்காந்துருக்கிறாரு. தேர்தல் ஆணையமும் பார்த்தீங்கன்னா கள்ள மௌனம் காத்து கொண்டு இருக்குது, பார்த்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்குது. போராத்துக்கு முள்ளமாரித்தனம், திருட்டுத்தனம், பொறுக்கித்தனம், பிராடுத்தனம் எல்லாத்தையும் செஞ்சவனை நாட்டுக்குள்ளே ஃப்ரீயாக இருக்கிறான். இந்த மாதிரி திருட்டுத்தனம் பண்ணிட்டாருங்க ஐயா, அவரை அரெஸ்ட் பண்ணுங்க, அவரை ஆட்சி விட்டு நீக்குங்கன்னு சொன்னவனை எடுத்து கொடுத்துக்க, இது எல்லாத்தையும் எடுத்து வெளியில் சொன்னவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. என்ன நாடு, என்ன மாதிரியான சட்டம்னு தெரியல. இப்போ நான் கேட்க வந்தேன்னு கேட்டிங்கன்னா, இதுவே ஒரு கான்செப்ட் ஆக்கி ராகுல் கதாபாத்திரத்தில் நீங்கள் நடிக்கணும், நீங்கள் தான் ஹீரோ அப்படின்னு சொல்லியிருந்தால் ஒருவேளை நம்ம தவெக தலைவர் தமிழ்நாடு விஜய் வெற்றி கழகமா அந்த தலைவர் வந்து பார்த்திங்கன்னா இறங்கியிருப்பாரோ அப்படின்னு எனக்கு ஒரு டவுட்டு. என்னென்னா கதையாக கான்செப்டாக கொடுத்தா அவர் என்ன வேணாலும் பண்ணுவார். இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா தூங்கி முழிக்கிறப்பெல்லாம் வந்து கூட இருக்கிறவங்க தகவல் சொல்ல போய் தான் அறிக்கை ட்விட்டரில் கொடுத்துட்ருக்கிறாரு. ஸோ இது எவ்வளோ பெரிய ஒரு ஸ்கேம் நடந்திருக்கு, ஒரு நான் என்ன மாதிரி என்ன அடுத்த ஸ்டெப்பு என்ன மாதிரி போகும் அப்படின்னு தெரியாமல் மக்கள்லாம் பல மாநிலங்களை வந்து பெரிய குழப்பம் போய்கிட்டு இருக்கு. இவருடைய லட்சணம் வந்து பார்த்திங்கன்னா குஜராத்தில் பல ஆண்டு காலமாக முதல்வராக இருந்திருக்கிறாரு. அப்போ என்ன மாதிரி லட்சணத்தில் இவர் வந்துட்டு முதல்வராக அங்கே ஆகியிருப்பார்? இன்றைக்கி இவ்வளோ டெக்னாலஜி வளர்ந்துருக்கு. இந்த காலகட்டத்திலே வந்து பார்த்திங்கன்னா இவங்களெல்லாம் திருட்டு பசங்கன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு 10 வருஷம் ஆகியிருக்கு. எந்த டெக்னாலஜியுமே இல்லாத காலத்தில் இவங்க பல ஆண்டுகள் வந்து முதல்வராக இருந்தாங்க அப்படின்னா என்னென்ன மாதிரியான ஃபோர்ஜரித்தனம் பண்ணியிருப்பாங்க. ஸோ எனக்கு என்ன கேட்டிங்கன்னா, ஏஆர் முருகதாஸ் மறுபடியும் இந்த பிரச்சனை எல்லாத்தையும் ஒன்று திரட்டி இதுக்கு ஒரு திரைக்கதை அமைச்சு விஜய்கிட்ட போய் கொடுத்தா இந்த இத்தனை லட்சம் ஓட்டுங்களுக்காக அவர் போராடுவார்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒத்த ஓட்டுக்காக சர்க்கார் படத்தில் போராடி இருப்பார். ஒரு கருத்து கூட சொல்லவே இல்லை. இன்னும் பார்த்தீங்கன்னா தூங்கிட்டு தான் இருக்கிறாரு. இவருக்கு வந்துட்டு முதல்வர் ஆகணுமா தமிழ்நாட்டுக்கு? அப்படியெல்லாம் நீங்கள் ஆகிட முடியாது, ஆகிட விட்டுற மாட்டாங்க. உங்களை விட பெரிய பெரிய தாத்தாக்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க, அதை அவங்க பார்த்துப்பாங்க. உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.